வணக்கம், நான் Sudharsan Mahesh. பிஜேபி ஆட்சியில் இல்லாத மாநிலங்கள், குறிப்பாக பிஜேபிக்கு அப்போஸ்டான கொள்கைகள் கொண்ட மாநிலங்கள் இருக்கக்கூடிய மாநில அரசுக்கும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவர்னர்களுக்கும் இருக்கக்கூடிய சண்டை அப்படின்றது ஒரு பெரும் பிரச்சனையாக, ஒரு நீண்ட பிரச்சனையாக போயிட்டே இருக்குது. ஸோ அது வந்துட்டு தலைநகர் தில்லியில் தொடங்கி பஞ்சாபில் இருந்து மேற்கு வங்காளத்தில் இருந்து நமக்கு தெலுங்கானாவில் முன்னாடி இருந்தது, இப்போ ஆட்சி மாறி இருக்குது. ஸோ இருந்தாலுமே அங்கேயும் அப்போஸ்டான ஒரு பார்ட்டி தான். தெலுங்கானாவில் இருந்து கேரளாவிலேருந்து தமிழ்நாடு வரைக்கும் எல்லா மாநிலங்கள்லையும் அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசுக்கும் மாநிலத்தினுடைய ஆளுநருக்கும் இடையில ஒரு பெரும் போர் நடந்துட்டு இருக்குது. ஸோ இதில் நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப டர்ட்டியான பாலிட்டிக்ஸை வந்துட்டு பல மாநிலங்களை நம்ம பார்க்க முடியுது. பஞ்சாப்பை பொறுத்த மட்டும் அரசாங்கம் ஆளுநர் இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு நீதிமன்றம் வரைக்கும் போயிருந்தாங்க. தமிழ்நாட்டிலையும் அரசாங்கம் ஆளுநர் ரெண்டு பேரும் சண்டை போட்டு நீதிமன்றம் போயிருந்தாங்க. கேரளாலையும் அதே மாதிரி போயிருந்தாங்க. இதில் வந்துட்டு நமக்கு வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு சண்டை போடுறது அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் அந்த ஆளுநருக்கும் அரசாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய சண்டை அப்படின்றது ஓரளவு டீசெண்டாக போகுது அப்படின்னு தான் நம்ம வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே கேரளாவில் நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்லியிருந்தோம். ஸோ கேரளாவில் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மாணவர் அணியாக இருக்கக்கூடிய எஸ்எஃப்ஐயை வைத்து ஆளுநரோடு இறங்கி த களத்தில் இறங்கி சண்டை போடுற அளவுக்கு வந்துட்டு பினராயினுடைய அரசாங்கம் வந்துட்டு செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு அதிகார பகிர்வு அரசியல் பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் தாண்டி ஆளுநரினுடைய ஒரு முக்கியமான அதிகாரமாக வந்துட்டு சான்சலராக இருக்கிறாரு. பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கிறது, பேராசிரியர்களை நியமிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு ஆளுநர் கையில் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு வழக்கமாக வந்து ஆளுநர்கள் அரசாங்கத்தோடு ஒத்து போகக்கூடிய ஆளுநர்களாக இருந்தாங்க அப்படின்னா அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த விசிக்களை நியமிக்கக்கூடிய வேலையை ஆளுநர்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ தமிழகத்துலேயும் கூட வந்துட்டு துணைவேந்தர்களை நியமிக்கிறதுல பல பிரச்சனைகள் இருந்தது. ஸோ குறிப்பாக வந்துட்டு அதில் ஊழல் நடக்குது, லஞ்சம் வாங்குறாங்க, புகாரில் சிக்கியிருக்கக்கூடியவர்கள் வந்துட்டு துணைவேந்தர்களாக வர்றாங்க அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது. கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு பிரச்சனையை மேற்கு வங்காள மாநிலத்தினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய ஆனந்த் போஸுக்கும் முதல்வராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜிக்கும் இடையில நிலவி இருக்குது. ஏற்கனவே இதற்கு முன்னாடி மேற்கு வங்காளத்தினுடைய கவர்னராக இருந்தவர் தான் ஜெகதீப் தங்கர். இப்போ அவர் ராஜ்யசபாவினுடைய தலைவராகவும் துணை ஜனாதிபதியாகவும் பதவி உயர்வு அவருக்கு கிடைத்திருக்குது. ஸோ அவருடைய செயல்பாட்டுக்கு ஸோ இப்போ வந்துட்டு ஆனந்த் போஸ் வந்து அங்கே மாநிலத்தினுடைய கவர்னராக இருக்கிறாரு. அவரும் இதே மாதிரியான ஒரு பிரச்சனை தான். mamata banerjee அவருடைய அரசாங்கத்தை கலந்து ஆலோசிக்காம இவரே வந்துட்டு துணைவேந்தர்களை நியமித்திருக்கிறாரு. ஸோ இது வந்துட்டு மம்தா பானர்ஜிக்கு பிடிக்கல. ஸோ வழக்கமாக வந்துட்டு மற்ற அரசியல் கட்சிகள்லேருந்து இவங்க புதுமையான ஒரு வியூகத்தை கையாண்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு தேர்ந்த அரசியல்வாதி அப்படின்றத mamata banerjee இந்த ஒரு இடத்துல காட்டியிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த துணைவேந்தர்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு பர்சனலாக கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய பதவியை ரிசைன் பண்ணிவிடுங்க, நீங்கள் நம்ம கட்சியில் சேர்ந்துருங்க, உங்களுக்கு அரசாங்கத்தில் ஒரு முக்கியமான பதவி தரேன், கட்சியில் உங்களுக்கு ஒரு முக்கியமான பதவி தரேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் அதிகார ஆசையை காட்டி அவங்கள வளைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஓரளவு வெற்றியும் கிடைத்திருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பாக ஜாதவ்பூர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் மம்தா பானர்ஜியோட ரொம்ப க்ளோஸாக பேசிகிட்டு இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ வந்துட்டு கவர்னர் நாம் நல்லவங்க அப்படின்னு நினச்சி நியமித்த துணைவேந்தர்கள் இப்படி அதிகாரத்துக்காக விலை போயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்கிறாராம். mamata banerjee எப்படி சமாளிச்சிட்டோம் பார்த்தியா நாங்கள்லாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஆளுநரினுடைய அந்த மூவை இவங்க அரசியல்வாதியாக ஒரு மூவ் பண்ணி இப்போதைக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இன்னமும் வந்துட்டு ஆளுநர் அதற்கு என்ன மாதிரியான கவுண்டர் கொடுப்பாரு, அதற்கு mamata banerjee என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு வங்காள மக்கள் வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.